ஒன் கேஜி காளான் பிரியாணி செய்ய நானூறு கிராம் பெரிய வெங்காயம், நானூறு கிராம் தக்காளி, இரநூறு கிராம் தயிர், ஒரு கையளவு கொத்தமல்லி, ஒரு கை புதினா, ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு தோலோட வெயிட் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். நானூறு கிராம் காளான், ரெண்டு பச்சை மிளகாய். நல்லா அகலமாக இருக்க மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் இரநூறு எம்எல் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை போட்டுக்கோங்க. பிரியாணியில் நம்ம எந்த அளவுக்கு வெங்காயத்தை வணக்கிறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் வணங்கும் போதே ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் கலர் மாதிரி வரணும், அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு வணங்கும் போதே ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தால் அதை போட்டுக்கோங்க, நல்லா கலர் கொடுக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் சேர்க்கும் போது பிரியாணி நல்லா கலர் கொடுக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு கை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி ஃபஸ்ட்டு வணங்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம புதினா தழை சேர்க்கணும். இந்த அளவுக்கு கொத்தமல்லி வணங்கினதும் புதினா தழை சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியை சேர்த்து தக்காளி நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இரநூறு கிராம் தயிர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வணங்கி வரணும். ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா பிரியாணிக்கான மசாலா நல்லா ரெடி ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருந்த காளான் போட்டுக்கோங்க. காளான் நல்லா அந்த மசாலாவோடு ஒன்று சேரணும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. பிரியாணிக்கான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கேன். இந்த படியில் ரெண்டு படி எடுத்திருக்கனால நான் நாலு படி தண்ணி ஊற்றிக்கிறேன்.
மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் சரி பார்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக இருக்க மாதிரி தெரியணும். அப்போ தான் அரிசி போட்டதுக்கப்புறம் அது கரெக்டாக இருக்கும். அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் வடித்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப கிளறிடாதீங்க, அரிசி உடஞ்சிரும். லைட்டாக அந்த மசாலாவோட அரிசி சேர்கிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா அரிசியும் தண்ணியும் இந்த மாதிரி லெவலாக வந்திருக்கும். தண்ணியே உங்களுக்கு தெரியாது, அரிசி மட்டும்தான் தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட யூஸ் பண்ணாத தோசைக்கல் இருந்துச்சுன்னா அடுப்பு மேலே வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே ஒரு வெயிட்டு வைக்கணும். உங்கள் ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி மேலே வச்சிருங்க. ஒரு இருபது நிமிஷம் அப்படியே தம்மிலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. சாப்பாடு இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். பார்த்தாவே தெரியும் சாப்பாடு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.